யூஸ்டு கார் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 லட்ச ரூபாய்க்கு குறைவான உள்ள கார்கள் வந்து தற்போது வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோவிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்கச்சக்கமான கார்கள் வந்துட்டு புது மாடல் கார்கள், பழைய மாடல் கார்கள், நிறைய வந்து நீங்கள் எதிர்பார்த்த மாடல் கார்கள் எல்லாமே வந்து இந்த வீடியோலேயே உங்களுக்கு வந்து வந்துருங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 5 லட்ச ரூபாய்க்கு குறைவாக தாங்க இருக்கும். 1 லட்ச ரூபா இருக்கும், 2 லட்ச ரூபா இருக்கும். ஸோ அந்த மாதிரி குறைவான விலையில் வந்து உள்ள கார்களை பற்றி தாங்க இந்த வீடியோல வந்து வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ அதிலே உங்களுக்கு வந்து லொக்கேஷன், கான்டாக்ட் நம்பர் எல்லா விவரங்களும் உங்களுக்கு வந்து வீடியோலேயே வந்திருக்குங்க. அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் டைரெக்டாக கால் பண்ணி பேசிக்கலாம். லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்துலேருந்தும் வருங்க. அந்த மாவட்டத்தில் நீங்கள் இருக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை வந்து நீங்கள் அந்த மாவட்டத்துக்கு போகிற மாதிரி இருந்தாலும் சரி, டைரெக்டாக நீங்கள் அந்த நம்பருக்கே கால் பண்ணி எந்த மாவட்டத்தில் இருக்குன்னு கேட்டு நீங்கள் நேரடியாக கூட நீங்கள் போய் காரை வந்து விசிட் பண்ணி பார்த்துக்கலாம். எல்லா விவரங்களும் உங்களுக்கு வந்து கான்டாக்ட் நம்பருக்கே நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா செலேரியோ கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதோட மேக் வந்து பார்த்தீங்கன்னா 2015, வேரியண்ட்டு ஜெட்எக்ஸ்ஐங்க. ஃபியூயல் வேரியண்ட், ஃபியூயல் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் டைப்பு. கலர் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரு. கிலோமீட்டர் 1,08,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குங்க. ஓனர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் ஓனருங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் TN 11 registration. இந்த காரோட விலை 4 லட்ச ரூபா சொல்கிறாங்க. உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் அட்ஜஸ்ட் பண்ணி தரதாக சொல்லியிருக்காங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. லொக்கேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. அடுத்து இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிற வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாண்ட்ரோ கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. 2014 மாடலுங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனருங்க. கிலோமீட்டர் 40,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. குவாலிட்டி வந்து ஓகேங்க. ஒரிஜினல் பெயிண்ட் அப்படியே இருக்குது. லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல இருக்குங்க. இந்த காரோட விலை 2,79,000 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் வந்து இன்னும் அட்ஜஸ்ட் பண்ணி தரவும் சொல்லியிருக்காங்க. மாடல் 2014 மாடலுங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள். கார் பிடிச்சதுன்னா வாங்கிக்கலாம். கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 40,000 கிலோமீட்டர் வரைக்கும் வண்டி ஓடி இருக்குங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். அடுத்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாருதி ஸ்விஃப்ட் கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. வேரியண்ட் வந்து எல்எக்ஸ்ஐங்க. 2016 மாடலுங்க. ஃபியூயல் வந்து பெட்ரோலுங்க. கலர் ஒயிட் கலரு. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 53,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. இன்சூரன்ஸ் வந்து லைவில் இருக்குங்க. ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனருங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் TN 38 ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. இந்த காரோட விலை 5,40,000 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் அட்ஜஸ்ட் பண்ணி தரதாக சொல்லியிருக்காங்க. இந்த காரை பற்றி மேலும் விவரங்களுக்கு, இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். லொக்கேஷன் கோயம்புத்தூர் மாவட்டங்க. அடுத்து இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஹோண்டா i20 மேக்னா கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. Power steering, power windows, central லாக்கிங்கோட கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏசி வந்து ஆட்டோமேட்டிக் ஏசி கண்ட்ரோலோடு கொடுத்துருக்காங்க. யூஎஸ்பி ப்ளூடூத் இருக்குங்க. ஆக்ஸ் கேபிளோட கனெக்ஷன் பண்ணிக்கலாங்க. ரிவர்ஸ் கேமரா இருக்குது. மேட் வந்து ஃபுல் மேட்டு, நூடுல்ஸ் மேட் வந்து கட் மேட் போட்டிருக்காங்க. இது கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 60,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. மூணு ஓனருங்க. 2012 மாடலுங்க. இந்த காரோட விலை 2,85,000 ரூபா சொல்கிறாங்க. உடனடியாக வாங்குற மாதிரி ரேட் வந்து இன்னும் அட்ஜஸ்ட் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த கார் அமைஞ்சிருக்க லொக்கேஷன் வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்குங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். அடுத்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்டோ எல்எக்ஸ்ஐ காரும் தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. 2007 மாடலுங்க. செகண்ட் ஓனருங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங், சென்ட்ரல் லாக்கிங்கோடு கொடுத்துருக்காங்க. டயர் நல்ல கண்டிஷனான டயருங்க. ஆடியோ சிஸ்டமில் இருக்குங்க. எஃப்சி வந்து லைவில் இருக்குது. என்ஜின் வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. மொத்த விலை 1,38,000 ரூபா சொல்கிறாங்க. உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் அட்ஜஸ்ட் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. கார் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோபிச்செட்டிப்பாளையத்தில் வந்து இருக்குங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள்.